வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு Feeding kurti எப்படி வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதோட ஃபுல் cutting and stitching வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சைடில் ரெண்டு zip வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நான் இதுக்கு வந்து 3 மீட்டர் துணி வந்து எடுத்திருக்கேன். இதோட அகலம் வந்து உங்களுக்கு 42 இன்ச் இருக்குது. நம்ம இதை ஃப்ரீ சைஸில் தைக்க போகிறோம். ஸோ நான் 40 இன்ச் வந்து விட்டு கொடுத்து தைக்கணும். இது நமக்கு 40 இன்ச் கொடுத்தோன்னா டபுளாக மடிக்க வராது. ஸோ இது இப்போ வந்து ரெண்டு ஃபோல்டில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஃபோல்டை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எனக்கு ஹைட் வந்து 16 இன்ச் வரைக்கும் வேணும் ஃப்ரண்ட் ஹைட்டு. அந்த 16 இன்ச்சை இந்த மாதிரி குறித்து டபுளாக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இதை டபுளாக ஃபோல்ட் பண்ணி இந்த பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பார்ட்டை கட் பண்ணி எடுத்ததும் இதில் நம்ம ஃப்ரண்ட்டு குறிச்சிட்டு மிச்சம் இருக்கிற பார்ட்டில் ஸ்லீவ் வந்து கட் பண்ணலாம். ஏன்னா அங்கே மடிப்பு இருக்கிறனால உங்களுக்கு ஸ்லீவும் வந்து ஈஸியாக வந்து கட் பண்ண வந்துடும். ஸோ இதை கரெக்டாக வந்து 16 இன்ச்சு என்னோடய ஃப்ரண்ட் ஹைட் வேணும். 16 இன்ச் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மேல் போர்ஷனை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மேல் போர்ஷன் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. 16 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம எப்பயும் அளவு குறிக்கிற மாதிரி அந்த ஃபோல்டிங் சைடில் குறிச்சிட்டே வரேன். 7.5 இன்ச்சு ஷோல்டர் குறித்து அரை இன்ச்சு ட்ராப் கொடுத்து 7.5 இன்ச் வந்து ஆம் ஹோலில் வந்து மார்க் பண்ணலாம். மார்க் பண்ணிவிட்டு செஸ்ட் வந்து நான் 40 இன்ச்சஸ் வைக்கிறேன். 1.5 இன்ச் வந்து தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். கீழே 9 இன்ச் மார்க் பண்ணி 1.5 இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த எட்ஜை வந்து இந்த மாதிரி ஷேப்பிங் ஸ்கேல் வச்சு வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போது ஆம் ஹோலில் வந்து சைடில் 1 இன்ச் மார்க் பண்ணுறேன். சென்டர் மார்க் பண்ணி ஆம் ஹோல் வந்து பேக் ஆம் ஹோல் வந்து ஃபஸ்ட்டு வந்து வரைஞ்சிக்கலாம். பேக் பார்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டுக்கு ஒரு 1.5 இன்ச் வரைக்கும் எக்ஸ்ட்ரா வந்து விட்டு கட் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம பேக் தான் வந்து குறிச்சிட்ருக்கோம். பேக் நெக்கு விட்டு வந்து 3 இன்ச் குறித்து டீப் வந்து 4 இன்ச் குறிச்சிருக்கேன். குறித்து ரவுண்ட் ஷேப் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த அரை இன்ச்சு ட்ராப் கொடுத்தோம் இல்லையா, அதையும் மார்க் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம பேக் பார்ட்டை மட்டும் வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டும் வந்து உங்களுக்கு ஃபோல்டில் இருக்கனால ஜாயினில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பார்ட்டை மட்டும் கரெக்டாக வந்து பிடிச்சி இதை நம்ம எப்படி குறிச்சிருக்கோமோ அதை அப்படியே வந்து ஃபஸ்ட்டு வந்து பேக் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த மிச்ச பார்ட்டை நம்ம ஸ்லீவுக்கு கட் பண்ண போகிறோம். ஸோ இப்போது கரெக்டாக வந்து 1.5 இன்ச் வந்து நான் நகர்த்தி வச்சுருக்கேன். பாருங்கள், 1.5 இன்ச் வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். நடுவில் நம்ம கட் கொடுக்க போகிறோம். அது தைக்கிறதுக்கு நமக்கு ஒரு 1.5 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணியாச்சு. இப்போது நெக் விட்த் வந்து 3 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிட்டேன். 3 இன்ச்சு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு இப்போது அதை மிச்சம் இருக்கிற ஷோல்டரில் சென்டரை வந்து மார்க் பண்ணுவோம். சென்டரை மார்க் பண்ணி ஒரு லைன் வந்து அந்த சென்டரில் வந்து போட்டுக்கோங்க. நீட்டாக வந்து ஒரு சென்டர் வந்து போட்டுக்கோங்க. இப்போது இந்த பார்ட்டை நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு முதல்ல நம்ம ஃப்ரண்ட் நெக்கும் வந்து வரைஞ்சிக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு டீப் வந்து நான் 6 இன்ச் வந்து கொடுத்துருக்கேன். 6 இன்ச் கொடுத்து அதையும் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து மார்க் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நம்ம எப்படி குறித்தோமோ குறித்ததை அப்படியே வந்து அந்த சென்டர் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்கும் வந்து உங்களுக்கு கட் பண்ணி எடுத்துக்குவோம். இது வந்து சென்டரில் வரணும் உங்களுக்கு. இது ரெண்டு சைடில் நமக்கு இந்த பார்ட் வரணும். இப்போது ஃப்ரண்ட் ஆம் ஹோலும் வந்து இது ஃப்ரண்ட் சைடுக்கு ஒரு 1/2 இன்ச் வந்து நம்ம டீப் கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போது மிச்சம் இருக்கிற பார்ட்டில் நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் எவ்வளோ வருதுன்னு மெஷர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்லீவோட அளவு எவ்வளோ வந்திருக்கோ அதை நீங்கள் அப்படியே வச்சு கட் பண்ண வேண்டியதுதான். எனக்கு எவ்வளோ ஹைட் வந்து அதில் கிடைக்குதோ அந்த ஹைட்டுக்கு தக்குன மாதிரி நான் ட்ரா பண்ணிக்க போகிறேன். எவ்வளோ ஹைட்டு இருக்கோ மிச்ச துணியில் அந்த ஹைட்டை அப்படியே வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ண போகிறேன். 3.5 இன்ச் வந்து கேப் ஹைட் குறித்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சைடில் நம்ம ஸ்லீவில் எவ்வளோ அளவு எடுத்தோமோ அந்த அளவை குறிச்சிட்டு 1.5 இன்ச் வந்து தையலுக்கு மார்க் பண்ணிக்குவோம். கீழே அதே மாதிரி ஓப்பனிங்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை குறிச்சிட்டு 1.5 இன்ச் வந்து தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். நான் 7 இன்ச் குறித்து தையலுக்கு வந்து 1.5 இன்ச் கொடுத்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது எப்படி வந்து குறித்தோமோ ஸ்லீவுக்கு அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஆம் ஹோலோட அளவு எவ்வளோ கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதே அளவு ஸ்லீவில் சைடில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்ததும் இந்த மிச்ச பீஸை வச்சு நம்ம நெக்கை வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். சைடு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு 1.5 1.5 இன்ச்சுக்கு வந்து 2 பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் மிச்சம் இருக்கிற துணியில். ஃபஸ்ட்டு இது நம்ம சைடு வந்து தைக்கிறதுக்கு இந்த கட் பண்ணோம் இல்லையா ஃப்ரண்ட்டில், அந்த சைடு தைக்க 1.5 1.5 இன்ச்சு பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மிச்சம் இருக்கிற துணியில் ஸ்கர்ட் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நெக்கு வந்து இந்த பீஸ் துணி எடுத்தோம் இல்லையா, அதை கொடுத்து ஃபஸ்ட்டு நெக்கை வந்து தச்சு திருப்பி எடுத்துடணும். இதில் நான் லேஸ் வச்சு வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன். ஃபுல்லாக வந்து நெக்கை முடிச்சதுக்கப்புறம் அதே கலர் லேஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நெக்கை சுற்றி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம் லேஸு.
இதை ஸ்டிச் பண்ணி எடுத்ததும் சைட்லேயும் அதே மாதிரி நம்ம இந்த லேஸை வந்து வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஒரு அந்த துணியிலேருந்து ஒரு புள்ளி வந்து நகர்த்தி வைங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வந்து நகர்த்தி வச்சு ஃபஸ்ட்டு வந்து லேஸை வந்து அட்டாச் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு பீஸ் துணி கொடுத்து அதை ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அந்த 1.5 இன்ச் பட்டி ஒன்று கட் பண்ணோம் இல்லையா, அதை வச்சு இந்த மாதிரி கரெக்டாக அந்த லேஸோட நடுவில் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஸ்டிச்சிங் ஃபுல்லாக உள்ளே போயிடும். லேஸ் வந்து நீட்டாக வெளியே இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இப்போது கரெக்டாக வந்து எல்லா அந்த ஸ்டிச் ஃபுல்லாத்தையும் ஒரே பக்கமாக எடுத்து ஒரு டாப் ஸ்டிச் கொடுத்துக்கலாம். கொடுத்ததும் இந்த மாதிரி நீட்டாக வந்து மடித்து இதையும் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்குவோம். இது பின் சைடு கொடுத்து மடித்து எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து லேஸ் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்ததும் அந்த சைடு பீஸையும் வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணணும். அதே மாதிரி ஜிப் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த 1.5 இன்ச் பட்டி கொடுத்து ஃபஸ்ட்டு சைடு பீஸை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ சைட் பீஸ் எடுத்திருக்கேன். அதே மாதிரி அந்த பட்டி துணி வந்து கொடுத்து நம்ம லேஸ் வச்சு ஒரு பக்கம் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். மெயின் பீஸில் இந்த பீஸில் வந்து சும்மா அந்த பட்டி மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்து இது மேலேயும் வந்து நீங்கள் கரெக்டாக ஒரு டாப் ஸ்டிச் கொடுத்துட்டு இதையும் அதே மாதிரி மடித்து வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ரெண்டு சைடும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஜிப் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். நம்ம ஜிப் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகணும் அப்படிங்கிறத ஒரே மாதிரி ரெண்டு சைடும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ சைட் பீஸில் ஃபஸ்ட்டு வந்து ஜிப்பை அட்டாச் பண்ணி எடுத்துக்குவோம். இதை கரெக்டாக இந்த மாதிரி ஃப்ரண்ட் சைடு வச்சு பார்த்து திருப்பிக்கோங்க. பின்னாடி திருப்பி கரெக்டாக வந்து ஜிப்பு எவ்வளோ தூரம் உள்ளே வேணும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம மடித்து அடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு கரெக்டாக அந்த ஜிப் வந்து கவர் ஆகிற மாதிரி வச்சு நான் அடிச்சிருக்கேன். நான் நார்மல் ஃபுட்டில் தான் வந்து ஜிப் அட்டாச் பண்ணுறேன். கொஞ்சமாக வந்து உள்ளே தள்ளி வச்சுருக்கேன். இப்போ இந்த இன்னொரு பீஸ் வந்து நல்லா வந்து உங்களுக்கு கவர் ஆகுற மாதிரி வரணும். இது ஒரு அரை இன்ச் வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அரை இன்ச் வந்து ஹாஃப் இன்ச் வந்து நான் அந்த மாதிரி ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா அரை இன்ச் வந்து நம்ம தள்ளி வச்சோன்னா நீட்டாக வந்து உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ ஜிப் வந்து நல்லா கவராகவும் இருக்கும், நல்லா உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லா டிசைன் மாதிரியே தெரியும், ஜிப் வச்ச மாதிரி இருக்காது. ஸோ அந்த அரை இன்ச்சுக்கு மேலே ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம எப்பயும் ஜிப்பு அட்டாச் பண்ணுற மாதிரியே வந்து அட்டாச் பண்ணிட்டு வாங்க. ஜிப்பு முடிகிற இடத்துல கிராஸில் ஒரு தையல் கொடுத்து அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதையும் இதே மாதிரி லைட்டாக அந்த அரை இன்ச் வந்து நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே அந்த பீஸை வச்சு கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா நீட்டாக உங்களுக்கு வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஜிப்பு மட்டும் கரெக்டாக உங்களுக்கு ஓப்பனிங்கில் வந்து வரும். பாருங்கள், நல்லா நீட்டாக வந்து கவர் ஆகி ஸ்டிச் பண்ணியாச்சு.
இதே மாதிரி இன்னொரு சைடும் நம்ம ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ணோன்னா எப்பயும் அடுத்து குர்த்தியை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரியே கம்ப்ளீட் பண்ண வேண்டியது தான். பாருங்க, ஃபுல்லாக வந்து நான் கம்ப்ளீட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த குர்த்தி வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து நார்மல் குர்த்தி மாதிரியே இருக்கும். பட் இது நல்லா கம்ஃபர்டபுளாக வந்து உங்களுக்கு ரெண்டு சைடும் ஜிப் இருக்கிறனால நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இந்த ஃபீடிங் குர்த்தி வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி வந்து நீங்கள் நார்மலாக வந்து சாதாரணமாக நம்ம குர்த்தி தைக்கிறதுக்கும் வந்து இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இது இப்போ கவுன் மாடலில் நம்ம தைச்சிருக்கோம். அதே மாதிரி நார்மல் குர்த்தியும் வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு காட்டுறேன். இன்விசிபிள் ஜிப்புங்கிறனால நமக்கு எங்கேயும் வந்து விசிபிளாகவும் இருக்காது. நல்லா நீட்டாக வந்து உங்களுக்கு ஃபினிஷ் ஆகிருக்கு. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.